விஜய்க்கு என்னங்க தெரியும்? நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணும்னு போன முறை பேசினாருங்க. இவங்க எல்லாம் லயோலா காலேஜ்ல கட்டடிச்சுட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு ஏதோ ஒரு டிகிரியை வாங்கி முடிச்சவங்க. இது வரைக்கும் தொடர்ச்சியாக இங்கிலீஷ்ல ஒரு நல்ல முறையில பேசியோ எதையுமே நம்ம பார்த்ததில்லை. இன்னொரு பேட்டியில எஸ் ஏ சந்திரசேகர் சொல்றாரு, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், ஆனால் மனிதனாக வாழ்கிறேன். அப்ப கிறிஸ்டினா இருந்தா மனுஷனா இருக்க முடியாதுன்னு ஒத்துக்கிறாரா? ஏங்க ஜோசப் விஜய்னு யாராவது ஒரு தமிழன் பேர் வச்சுப்பானா? எதற்காக ஜோசப் அப்படிங்கிற அந்த கிரீக் வார்த்தையை நீங்க வச்சுக்கணும்? விஜய் கட்சிக்கு என்னங்க பேர் வச்சாரு? தமிழர் வெற்றி கழகம். ஈக்கு போடாம வச்சாருங்க. ஈக்கு போடலங்கிறது தமிழ் படியாக தப்பு அப்படின்னு ஒண்ணு இக்க சேர்த்துக்கிட்டார். திரு விஜய் அவர்களுடைய வீடு, அந்த வீடு என்பது பீச்ல இருந்து முதல் ஐநூறு மீட்டருக்குள்ள இருந்தால் அப்படி இருக்கிற வீட்டுல முதல் மாடியை தாண்டி கட்ட முடியாது. இது எல்லாத்தையும் மீறி விஜய் கட்டியுள்ளார். இவர் ரம்ஜான் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றார், ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறார். ஏனுங்க? சே நோ டு ட்ரக்ஸ் என்ற அந்த வார்த்தை அது அதிமுகவுடன் அவர் நெருங்குவது போன்ற ஒரு தோற்றத்தை திமுகவிற்கு ஏற்படுத்தியது. நீட் தேர்வு மத்திய அரசு கொண்டு வந்ததுங்கிறார். யாருங்க கொண்டு வந்தது? ரெண்டாயிரத்தி பத்துல முதல் முதல் சர்க்குலர் போட்டது திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன் என்கிற மந்திரி தான். மருத்துவர் ரவீந்திரநாத் சொல்லி ஏ கே ராஜன் கமிட்டியில இருந்தவர், அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. மாநில அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நீட்டு கியூட்டு தேவை அப்படின்னு போட்டார். திமுகவின் அயலக பிரிவில் இருந்த ஜாஃபர் சாதிக் அவர்கள் போதை மருந்து கடத்தினார். ட்ரக் முன்னேற்ற கழகம் கூட டிஎம்கே பலர் விமர்சனம் செய்தார். நம்ம போலீஸ் டிஐஜிக்கு அவரு கேமரா கொடுத்தாருன்னா அவருக்கு அவார்டு வேற கொடுத்தாங்க. அவர் வந்து குண்டர் சட்டத்துல இதற்கு முன்னால் கைதானவர்னு சொன்னா ரெக்கார்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். சோ போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுல டிஎம்கே தவறியது என்பதை அவர் மறைமுகமாக குறித்தார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
நடிகர் விஜய் தற்போது வந்து கட்சி ஆரம்பித்திருக்கிறார். இப்போது ஒரு கருத்தை அவர் வந்து பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, மாநில சுயாட்சின்ற மாதிரி, அதாவது மாநில உரிமை குறித்து பேசியிருக்கிறார், சமூக நீதி குறித்து பேசியிருக்கிறார், குறிப்பாக நீட்டுக்கு எதிராக பேசியிருக்கிறார், மத்திய அரசை ஒன்றிய அரசு என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மாதிரியான எதிர்ப்பு எல்லாமே வந்து திமுகவினோட பேச்சுக்களையும் அவர்களின் கொள்கைகளையும் பின்பற்றுவதை போலவே இவருடைய கருத்துக்களும் இருக்கு. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, ரெண்டு மூணு விஷயம் சேர்ந்து இருக்கு. ஒரு நாலஞ்சு நாள் நேத்தைக்கு வந்து அந்த டென்த் பிளஸ் டூல அதிக மார்க் வாங்கினவங்களுக்கு பிரைஸ் கொடுக்கிற விழா. இதற்கு முன்னெடுப்பு விழாவாக ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பேசினப்ப என்ன பண்ணார்னா, இது மாணவர்கள் கலந்து கொள்ளும் விழா, இதுல நான் போதை மருந்து பத்தி அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னா கூட அதை பத்தி பேசுற மேடை இல்லை. இதை ஒரு பெற்றோராகவே நானும் கவலைப்படுறேன். இளைஞர்களாகிய நீங்கள் போதை மருந்தை உட்கொள்ளக்கூடாது. அதற்கு ரெண்டு இது சொல்லிட்டு say no to temporary pleasure, அதாவது போதைப் பொருட்களை எடுத்துக்கிட்டு தற்காலிகமாக ஒரு சுகம் அனுபவிக்க கூடாது, say no to temporary pleasure, say no to drugs அப்படின்னு ரெண்டு தடவை மாணவர்களை சொல்ல சொல்லி உறுதிமொழி எடுத்தார். அதாவது சென்ற தேர்தல்ல, இப்ப இத பார்லிமெண்ட் தேர்தல் அப்ப சே நோ டு ட்ரக்ஸ்ங்கிறது அதிமுகவினர் அதிகமாக பயன்படுத்திய ஒரு இது, எல்லாருடைய எக்ஸ் தளத்திலையும் அவர்கள் அடிக்கடி போட்ட வார்த்தை. ஏனென்றால் திமுகவின் அயலக பிரிவில் இருந்த ஜாஃபர் சாதிக் அவர்கள் போதை மருந்து கடத்தினார், போதை மருந்து கடத்தலை, கஞ்சா கடத்தலை திமுக ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறத பரப்புறதுக்காக சே நோ டு ட்ரக்ஸ்ங்கிறது. இன்னொன்னு ட்ரக் முன்னேற்ற கழகம் கூட டிஎம்கேயை பலர் விமர்சனம் செய்தார். நம்ம அப்படி டைரக்டா சொல்ல விரும்பல. ஆனால் கண்டிப்பாக அவர் போய் முதலமைச்சரையோ முதலமைச்சர் மருமகளையோ துணை முதலமைச்சரையோ போய் சந்திக்கிறார்னா ஒரு போதை மருந்தில் பல முறை சிறைக்கு சென்றவங்க, இது முதல் முறை இல்லை. அப்படிப்பட்டவங்க எப்படி போனாங்க, நம்ம போலீஸ் எப்படி விட்டது? நம்ம போலீஸ் டிஐஜிக்கு அவரு கேமரா கொடுத்தாருன்னா அவருக்கு அவார்டு வேற கொடுத்தாங்க. அவர் வந்து குண்டர் சட்டத்துல இதற்கு முன்னால் கைதானவர்னு சொன்னா ரெக்கார்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். நம்ம இன்னைக்கு கூகுள்ல தேடினா பழசெல்லாம் வருதுன்னா போலீஸ் ரெக்கார்டு இன்னும் கொஞ்சம் கிளீனா இருக்கணும். ஆனால் சோ போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுல டிஎம்கே தவறியது என்பதை அவர் மறைமுகமாக குறித்தார். சே நோ டு ட்ரக்ஸ் என்ற அந்த வார்த்தை அது அதிமுகவுடன் அவர் நெருங்குவது போன்ற ஒரு தோற்றத்தை திமுகவிற்கு ஏற்படுத்தியது. இந்த அடுத்த அஞ்சு நாள்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டதாக பத்திரிகையாளர்களும் முக்கியமாக நண்பர் மாரிதாசும் காட்டியுள்ளார். என்னன்னா, திரு விஜய் அவர்களுடைய வீடு கிழக்கு கடற்கரை சாலை ஈசிஆர்ல இருக்கு. அந்த வீடு என்பது கடற்கரைக்கு மிக அருகே கட்டப்பட்டுள்ளது. நீங்க யூடியூப்ல போய் விஜய் வீடுன்னு தேடினா நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் அவர் கட்டி கட்டியுள்ள மிகப்பெரிய மாளிகை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து பீச்ல இருந்து மிக கிட்ட இருக்கு. பீச்ல இருந்து முதல் ஐநூறு மீட்டருக்குள்ள இருந்தால் அது கோஸ்டல் ரெகுலேட்டரி ஜோன் ஒன் என்ற விகுதியில் வரும். ஏன்னா இன்ஜினியர் என்ற முறையில் அதுல உள்ள கட்டுப்பாடுகள் எனக்கு தெரியும். அப்படி இருக்கிற வீட்டுல முதல் மாடியை தாண்டி கட்ட முடியாது, இவ்வளவு ஹைட்டுக்கு மேல கட்ட முடியாது. இப்படி எல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் மீறி விஜய் கட்டியுள்ளார் என்பதை கண்டுபிடித்து விஜய் வீட்டை இடிப்பது போன்ற ஒரு செயல்பாட்டிற்கு திமுக அரசு கார்பரேஷன் அதிகாரிகளையும் சிஎம்டிஏ அதிகாரிகளையும் முடுக்கிவிட்டு கடந்த நான்கு நாட்களாக பலரும் அவர் வீட்டிற்கு அவருடைய துணைவியா துணைவர்களை தொடர்பு கொண்டு இந்த வேலையை செய்ததாகவும், அதற்கு பிறகாக திமுகவும் விஜயும் ஒரு காம்ப்ரமைஸாக இந்த நீட் எதிர்ப்பு விஷயத்தில் குரல் கொடுத்ததாக நமக்கு தகவல் வருகிறது. இப்ப ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கணுங்க, நீட் எதிர்ப்பு விஜய்க்கு என்னங்க தெரியும்? நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணும்னு போன முறை பேசினாருங்க. இவங்கெல்லாம் லயோலா காலேஜ்ல கட்டடிச்சுட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு ஏதோ ஒரு டிகிரியை வாங்கி முடிச்சவங்க.
ஐ மீன் இவருக்கு இது இது வரைக்கும் தொடர்ச்சியாக இங்கிலீஷ்ல ஒரு நல்ல முறையில பேசியோ எதையுமே நம்ம பார்த்ததில்லை. அது அவருடைய நடிப்புக்கு தேவையில்லை, அவர் தேர்ந்தெடுத்த தொழிலுக்கு தேவையில்லை. இன்னும் அந்த தொழில்ல அவர் கால் ஊன்ற காரணம் என்னங்க, அவர் அப்பா ஒரு சினிமா டைரக்டர். அவர் வந்து தன் மகனை ஒரு ரஜினிகாந்த் போல வளர்க்கணும்னு கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக இருபது படம் பிளாப் ஆச்சுங்க. அதுல ஒரு படம் கிட்டத்தட்ட செக்ஸ் படத்துக்கு கொஞ்சம் கூட குறைவு இல்லாம ஒரு நடிகை குளிக்கிறதை இவர் பாக்குற மாதிரி எல்லாம் சீன் வச்சு எடுத்திருந்தாங்க. ஸோ இப்படியெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் பாலச்சந்தர் ப்ரொடக்ஷன்ல திருமலையே ஏதோ ஒரு படம் வந்து ஹிட் ஆகி அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோவாக வளர்ந்துள்ளார். அதில் தமிழ் சினிமாவில் இன்று கமர்ஷியல் ஹீரோக்களில் டாப் இரண்டு மூன்று பேர்களில் கமல், ரஜினிக்கு அடுத்ததாக விஜய், அஜித் என்பதுல இருக்காருங்கிறது சந்தேகம் இல்லை. ஆனால் இவர் பிறப்பில் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னா அதுவும் உண்மையான்னு சொன்னால் இவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர், அதில் ஏ என்பது அலெக்சாண்டர் என குறிக்கும் என்று அவரே ஒரு பேட்டியில் சொன்னார். அப்படி இருக்க அவர் என்னடான்னா இவர் பிறக்கிறப்ப இவருடைய தாயார் மீன் பிறப்பிற்கு முன்பால் காதல் திருமணம் செய்து கொண்டார். அவருடைய ஐ மீன் திரு திருமதி சோபா நல்ல பாடகர். அதுல பழக்கம் ஏற்பட இவர்கள் இருவரும் பொது திருமணம் அடிப்படையில் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ல அவங்க ஹிந்துவாகவே இருந்தார், இவர் கிறிஸ்துவனாகவே இருந்தார். எஸ் ஏ சந்திரசேகர் திருமணம் செய்து கொண்டார்கள். திரு ஜெயம் ரவி உடைய அப்பா ஒரு புத்தக ரிலீஸ்ல எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னது என்னன்னா, எஸ் ஏ ஜெயம் ரவியுடைய அப்பா ஒரு முஸ்லிம்னு சொல்லிட்டு விஜய் தான் தன்னுடைய அப்பா அம்மா கல்யாணத்தையே பார்த்திருப்பாரு, விஜய்க்கு ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி கிறிஸ்டியனா ஆக்கிடணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஆசைப்பட அவர் கிறிஸ்துவராக மாறி நானும் சோபாவும் மீண்டும் ஒரு திருமணம் செய்து கொண்டோம். அஞ்சு வயசுல தன்னுடைய அப்பா அம்மா கல்யாணத்தை விஜய் பார்த்தார்னு சொல்லிட்டு அவருடைய பெயர் ஜோசப் விஜய் என்பதும் எல்லாருக்கும் தெரியும். ஏதோ ஒரு படத்தில் அவர் நடித்த பொழுது கான்ட்ரவர்சி வந்த பொழுது அவர் விஜய் அவருடைய லெட்டர் ஹெட்ல லெட்டர் கொடுத்தப்பவே ஜோசப் விஜய் என்று லெட்டர் ஹெட்ல இருந்தும் ஜீசஸ் சேவ்ஸ் என்று போட்டிருந்தது. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, அவர் சர்வ மதத்துக்கும் இது இதுவானவர், காமனானவர் என்பதாக ஒரு தியரியை கொண்டு வராங்க. ஏங்க ஜோசப் விஜய்னு யாராவது ஒரு தமிழன் பேர் வச்சுப்பானா? எதற்காக ஜோசப் அப்படிங்கிற அந்த கிரீக் வார்த்தை அல்லது ஹீப்ரு வார்த்தை, ஹீப்ருல யோசேப்புங்கிறது கிரீக்ல ஜோசப்னு மாறும். ஸோ எதுக்காக அந்த யூசுப்ங்கிறது ஜோசப்னாக்கி எதுக்கு அந்த கிரீக் வார்த்தையை நீங்க வச்சுக்கணும்? ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப இன்னொரு பேட்டியில எஸ் ஏ சந்திரசேகர் சொல்றாரு, நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், ஆனால் மனிதனாக வாழ்கிறேன். அப்ப கிறிஸ்டினா இருந்தா மனுஷனா இருக்க முடியாதுன்னு ஒத்துக்கிறாரா? ஐ மீன் சரித்திர ரீதியில் அது உண்மை. அமெரிக்காவில் இருபதாம் நூற்றாண்டில் மட்டும் படிப்பவர் மனதை பாதித்து மனநிலையை புரட்சி செய்வது பைபிள்னு சொல்லி நூத்தி பதிமூணு தடவை தடை செஞ்சிருக்கு. ஆனால் இவர் ஏன் இப்படி பண்றாருன்னு தெரியல. சரி, விஜய் கட்சிக்கு என்னங்க பேர் வச்சாரு? அப்ப தமிழ் தமிழர் வெற்றி கழகம், ஈக்கு போடாம வச்சாருங்க. திராவிடர்ங்கிற பேரே இவர் சேர்க்கல, அதனால இவர் வித்தியாசமாக செயல்படுவார் அப்படின்னு சொல்லி ஒரு இது ஓடிச்சு. அப்புறம் ஈக்கு போடலங்கிறது தமிழ் படியாக தப்பு அப்படின்னு ஒண்ணு இக்க சேர்த்துக்கிட்டார். ஆனா கழகம்னு பேர் வச்சார் பாருங்க, அதுவே ஒரு வித்தியாசமான விஷயங்க. கழகம் என்ற வார்த்தை பண்டைய தமிழ் இலக்கியமான சங்க இலக்கியத்தில் முத்தமிழ்ல கிடையாதுங்க. இரண்டே ஒரே ஒரு இடத்துல கலித்தொகையில வருது. அதுக்கப்புறம் திருக்குறள்ல உங்களுக்கு சூதுங்கிற அதிகாரத்துல வருது. கழகத்தில் கால், கழகத்துள் காலை புகின் அப்படின்னு சொல்லி வைக்கிற கழகத்துக்குள்ள கால் வச்சு நீ உள்ள போனா மூதேவி உன்னை பிடித்துக் கொள்வாள் அப்படின்னு திருவள்ளுவர் எழுதியிருக்காரு. அப்ப கழகம்னா என்ன அர்த்தம்னு சொன்னால், திருக்குறள் காலத்தில் கழகம் என்று சொன்னால் சூதாடும் இடம் அப்படின்னு அர்த்தம். சமஸ்கிருத மொழி சொல்லான கலக் அப்படின்னு சொன்னால் பந்தய பணம், பந்தய பணம் வைத்து சூதாடும் இடம் கலக் என்று பெயர். இதாவது ப நம்ம பழைய எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் பாத்தீங்கன்னா இது கேபரே டான்ஸ் ஆடிக்கிட்டு பணத்தை வச்சுக்கிட்டு சீட் ஆடிக்கிட்டு உங்களுக்கு த தண்ணி அடிக்கிற சீனு ஆடுறது கிளப்ல வச்சு பண்ணுவாங்க. இந்த கிளப் என்பது சூதாடும் இடம் என்பதற்கு தேவர் மகன் படத்துல கூட நான் ஹோட்டல் நடத்தலான்னு பாக்குறேன் அப்படின்னு கமலஹாசன் சொன்ன உடனே திரு சிவாஜி அவர்கள் கிளப் கடை நடத்த போறியான்னு கொஞ்சம் இழிவான முறையில பேசுவார். எனவே க சூதாடும் இடம்னா தான் கிளப், கழகம்னு அர்த்தம். இவரும் கழகம்னு பெயர் வச்சிருக்காரு. சரி, இவர் ரம்ஜான் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றார், ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறார். ஏனுங்க, உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு முக்கியமா தெரியலையா? இப்ப இன்னொன்னு நீட் எதிர்ப்பு பண்ணியிருக்காரு, ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்தியா என்பது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்பது நமது சட்ட புத்தகத்தில், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது என்று காட்டுகிறார்கள். இப்ப யூனியன் ஆஃப் ஸ்டேட் இந்தியாங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஐம்பதில் இயற்றப்பட்ட சட்டத்துல இருக்குங்கிறது ஒரு மிக தெளிவான ஆங்கில அறிவும் படிப்பும் கொண்ட அண்ணாதுரையோ திரு கருணாநிதியோ தன்னுடைய வாழ்நாளில் பயன்படுத்தியதே இல்லை. அவர்கள் மத்திய அரசு, மைய அரசு என்ற வார்த்தைகளை மட்டுமே, நடுவண் அரசும் வாங்க ரொம்ப சில பேர் அது, இதை தவிர யாருமே ஒன்றிய அரசின் பயன்படுத்தல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக ஜெயிச்ச பிறகாக மனநிலை குன்றியவர்கள் ப பயன்படுத்தும் ரீதியில் ஒன்றிய அரசின் பயன்படுத்திட்டாங்க. இந்தியா என்பது ஒரு நாடு, சங்க இலக்கியத்துல காட்டுதுங்க. எப்படி வடக்கில் பனிபொழிந்த இமயமலை, தெற்கில் குமரிமுனை, இரண்டு பக்கமும் கடல் கொண்டது. இந்தியா என்பது குறைந்தபட்சம் புறநானூறுல ஆறு பாட்டுல இருக்குங்க. பண்பாட்டு ரீதியில் இந்தியா என்பது ஒரு தேசம்ங்கிறது சங்க கால சங்க இலக்கியத்துல காட்டுது. ஆனா தமிழ்நாடுன்னு இப்ப சொல்றோம் பாருங்க, இந்த தமிழ்நாடுங்கிறது ஐம்பத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்த பகுதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஒன்று சேர்க்கப்பட்டது. சரி, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாரும் தமிழ் பேசுற மக்கள் வாழும் பகுதியான்னு எடுத்துக்கிட்டா, இன்றைய தமிழ்நாடுங்கிறது பழைய காலத்துல மதராஸ் சமஸ்தானம்னு இருந்தது. மதராஸ் சமஸ்தானம்ங்கிறது பாம்பேயின் பக்கம் வரைக்கும் நீண்டிருந்தது. கேரளத்தின் பல பகுதிகள் சேர்ந்திருந்தது, கர்நாடகத்தின் பல பகுதிகள் இருந்தது. இப்ப இதெல்லாம் பிரிச்சு கொடுத்து இன்னைக்கு இருக்கிறது குறுக்கப்பட்ட பகுதி. இந்த பிரிச்சு கொடுத்தப்ப திருப்பதியை கூட அவங்க எடுத்து பார்த்து எடுத்து போராடினப்ப கருணாநிதியோ அண்ணாதுரையோ ஈவேராவா போராடலைங்க. போராடினது மபொசி. கன்னியாகுமரியை தமிழ்நாடு கூட போராடுறதுக்கு அங்க நேசமணிங்கிறவர் போராடினார். எனவே இன்னைக்கு இதெல்லாம் தமிழ்நாட்டோட இருக்குன்னு சொன்னால் திராவிடர் கழகத்தின் ஆதரவை மீறி தமிழுக்காக போராடிய மபொசி போன்றவர்களுக்கு நாம் கையெடுத்து கும்பிடணும். இப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்ப இந்த தமிழ் மொழி பேசுபவர்களுக்காக இது அப்படின்னு சொன்னால் இப்ப தமிழ் தேசியம்ங்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கி இருக்காங்க. ஒண்ணு மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கணும், திராவிடம், தமிழ் தேசியம், இதுக்கு அடுத்தது தலித்தியம் அப்படின்னு ஒரு மூணு உருவாக்கி இருக்காங்க. இதெல்லாம் கிறிஸ்தவர்களுடைய ரீதியில் தமிழர்களை ஒன்று தமிழன் என நாம் ஒன்று சேர்வதை, தமிழன் என்றால் இறைவனை வணங்குபவர்களை, கற்றதனால் ஆய பயனன் போல் வாலறிவன் நற்றாள் புலாலனின், இறைவன் திருவடிகளை வணங்குவதே கல்வியின் பயன். அந்த இறைவனை புரிந்து கொள்வதற்கு அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் அந் பிராமணர்களுடைய வேதங்களுக்கும் அதனிலிருந்து எழுந்த தர்ம சாஸ்திரத்திற்கும் அடிப்படையாக செங்கோல் இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய மெய்யியல். இதையெல்லாம் மறைக்க வேண்டும்ங்கிறதுக்காக தமிழ் காட்டு மிராண்டி பாஷைன்னு ஈவேராங்கிற ஒரு சர்ச்சை அறுவரடி பேசினாச்ச. அவரை வந்து ஏன் நீங்க வெள்ளைக்காரன் காலை பிடிச்சிட்டு நக்கிட்டு வாழ்றீங்கன்னு கேள்வி கேட்டாங்களாம். வீரமணி கொடுத்திருக்காருங்க பதில். பிராமணன் காலை பிடித்து கொண்டு வாழ்வதை விட வெள்ளைக்காரன் காலை பிடி கிறிஸ்துவ வெள்ளைக்காரன் காலை பிடித்து கொண்டு வாழ்வதில் தப்பில்லை, நக்கி கொண்டு வாழ்வதில் தப்பு இல்லை. ஏனென்றால் கிறிஸ்துவ வெள்ளைக்காரன் சாக்ஸ் போட்ட கால் சுத்தமானதுன்னு பேசினார்னு சொல்லிட்டு ஈவேரா எழுதியிருக்காருங்க. இவங்க திராவிடம்ங்கிறதுக்கு முன்னாடியாக அயோத்திதாச பண்டிதர் என்பதை வைத்துக் கொண்டு இது ஃபர்ஸ்ட் நான் பிராமணிக்கல் மூவ்மெண்ட் என்று ஒரு மிஷினரி ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நீதி கட்சின்னு வந்தது. அப்புறம் இது திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிஜேபியோட கூட்டு சேர்ந்த உடனே தொண்ணூத்தி ஒன்பதுல சர்ச் மிகப்பெரிய ஒரு இது ஐ மீன் ஷாக் ஆகி அதை இனி இன்னொரு தடவை திமுக சேரக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி நாலில் வரை வெயிட் பண்ணி ரெண்டாயிரத்தி அதுக்கு பிறகாக சீமான் மற்றும் திருமாவளவன் என்ற இரண்டு சர்ச் கொத்தடிமைகளை உருவாக்கி பிஜேபிக்கு எதிராக, தமிழர் மெய்யினமான சனாதனத்துக்கு எதிராக மிக கீழ்த்தரமான நச்சு பேச்சுகளை பேசுவதற்கு ஏற்பாடு பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப திமுக என்பது கிட்டத்தட்ட மக்களிடம் எடுபடாமல் திராவிடம் என்பது செத்து கொண்டிருக்கிற ஒரு தியரியாக போய்கொண்டிருக்கிறது. அப்போ எம்ஜிஆர் ஜெயிக்கிறதுக்கு காரணம் திராவிடத்தை வீழ்த்தி விட்டு தேசியத்தை ஏற்றுக்கொண்டு வந்தா மாதிரி நடிகரான விஜயை போற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சர்ச் இவரை உருவாக்குகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அவர் போடலைன்னா பி திமுக ஜெயிக்கும், இருபத்தி ஆறிலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி திமுக ஜெயிக்கும்னு சொன்னால் அவரை சர்ச் ஒதுங்க விட்டுரும். இப்ப நீட் விஷயத்துக்கு மாத்திரம் வந்துருவேன். ஏன்னா ரெண்டு விஷயம் இதுல சொல்லியிருக்காரு. ஒண்ணு, நீட் தேர்வு மத்திய அரசு நடத்துது. ஐ மீன் இவர் ஒன்றிய அரசுனா நம்ம எல்லாம் மனநிலை நல்ல குன்றி இல்லை, நம்ம எல்லாம் நல்லவங்க, அதனால மத்திய அரசுனே மனநிலை குன்றியவர்கள் மட்டுமே ஒன்றிய அரசு பயன்படுத்துவாங்க. சோ மத்திய அரசு கொண்டு வந்ததுங்கிறார். யாருங்க கொண்டு வந்தது? ரெண்டாயிரத்தி பத்துல முதல் முதல் சர்க்குலர் போட்டது திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன் என்கிற மந்திரி தான். அவர் போட்ட சட்டத்தில் அதுக்கப்புறமாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல இது அமலுக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் எலெக்ஷன் முதல் முதலில் இது நடந்தது, நீட் தேர்வு நடந்தது. திமுக ஆட்சி வகித்த மந்திரி சபையில் ஆட்சி வகித்த பொழுது ராஜீவ் ராகுல் காந்தி மன்மோகன் சிங் ஆட்சியில தான் வந்துச்சு. ஆனால் அந்த தேர்வை நடத்தின முறையை யார்கிட்ட கொடுத்திருந்தாங்களோ அவங்களுக்கு ஸ்பெஷல் அப்ரூவல்னு இல்லைன்னு சொல்லிட்டு அன்றைக்கு உச்ச நீதிமன்றம் இது பண்ணுச்சு. ஆனால் மாற்று ஏற்பாடு செய்யுங்கள்னு சொன்ன உடனே என்டிஏ என்று தேசிய தேர்வாணைய கமிஷன் என்று ஒன்று நியமிக்கப்பட்டு அதுதான் தேர்வு நடத்தி இருக்கு. சில குளறுபடிகள் நடந்திருக்குங்க. சில குளறுபடிகள் நடந்தால் அதை சரி செய்வதற்குரிய அனைத்து வேலையையும் இப்பொழுது மத்திய அரசு செஞ்சுட்டு இருக்கு. இப்ப கையில ஒரு கட்டி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கை புண்ணுக்காக என் கையையே வெட்டணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த புண்ணத்தான் கியூர் பண்ணிக்கணும். சோ இந்தியா முழுக்க நீட்டை ஆதரவு கொடுத்தார்கள். இன்னைக்கு கேரளால கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது, அங்க யாரும் நீட்டை எதிர்க்கல. கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, அங்க யாரும் நீட்டை எதிர்க்கல. ஆனால் இந்த முறை நீட்ல உங்களுக்கு அந்த நீட்டை தேர்வு பேப்பர்களை தேர்வு நடத்தும் பள்ளிகளில் லீக் செஞ்சிருக்காங்க. இன்னும் என்டிஏல கூட இது பெரிய அளவுல நடக்கலைங்க. இந்த இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் சில பள்ளிகளில் நடந்த குளறுபடி. ஆனா யார் தப்பு செஞ்சிருந்தாலும் தப்பு தாங்க. அதனாலதான் நோய் நாடி நோய் முதல் நாடி அது வரும் வழி நாடி வாய்ப்பை செயல் அப்படிம்பார் திருவள்ளுவர். சோ அதனால இது எதனால இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி என்டிஏ உடைய டைரக்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு புதியவரை போட்டு இப்பொழுது கரெக்ஷன் நடந்துட்டு. இப்ப நீட்டை எதுக்காக வந்ததுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. இப்ப நீங்க கேள்வி பிளஸ் டூல மார்க் எடுக்கிறீங்க. பிளஸ் டூங்கிறது எல்லாருக்கும் ஒரே விதமான படிப்பான்னு சொன்னா, நான் ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிச்சேங்க. ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிக்கிறதுக்கு அடுத்தது சென்ட்ரல் போர்டு படிக்கிறவங்க சிபிஎஸ்சிம்பாங்க. இன்னொன்னு இன்டர்நேஷனல் சிலபஸ் கொண்டது ஐசிஎஸ் அப்படிம்பாங்க. இப்ப ஒரே புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு கே கேள்வித்தாளை எடுக்க சொன்னால் ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல வேற மாதிரி இருக்கும், சிபிஎஸ்சில வேற மாதிரி இருக்கும், ஐசிஎஸ்ல வேற மாதிரி இருக்கு. ஒரே ஆன்சர் ஷீட்டை கொடுத்து மூணு வாத்தியாரையும் திருத்த சொன்னீங்கன்னா ஸ்டேட் போர்டுல நூத்துக்கு நூறு போடுறத சென்ட்ரல் போர்டுல தொண்ணூத்தி எட்டு போடுறாங்க, ஐசிஎஸ்ல படிக்கிறவனுக்கு தொண்ணூத்தஞ்சு தான் போடுறாங்க அதே மார்க் ஷீட்டை. இப்ப எப்படி மூணு பேரையும் நீங்க ஒரே மார்க்கை வச்சு பண்ண முடியும்? இந்த மூணு பேரையும் சேர்க்கணும். அடுத்தது இந்த எஜுகேஷன்ங்கிறது சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, அதை மாத்தணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ எஜுகேஷன் ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்ததை கன்கரண்ட் லிஸ்ட்ல மாத்துனது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எமர்ஜென்சி அப்ப பார்லிமெண்ட்ல விவாதம் கூட இல்லாம மாத்தினாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் கல்வி என்பது அகில உலக அளவுக்கு பொருந்தி போச்சுங்க. நீங்க இது இன்னைக்கு கண்ணுக்கு நான் ஆபரேஷன் போன வருஷம் பண்ணிக்கிட்டேன். முன்னாடி எல்லாம் கேட்ராக்ட் வந்துச்சுன்னு சொன்னா பொற நல்லா வளர்ந்துங்க, அப்புறம் தான் கத்தியை வச்சு அறுத்து எடுக்கணும். நாங்க இப்ப கத்தியெல்லாம் வச்சு அறுக்கிறதுலாம் இல்லைங்க, ஒரு ஊசியை போட்டு லேசர் வழியா நீடில் வழியில பண்றாங்க. அப்படியே எனக்கு சொரணையா இருக்கு பாருங்க, உங்க கண்ணுல போட்டேன் முடிஞ்சிச்சு, நான் எடுத்தாச்சு, இந்த பாருங்கன்னு காட்டுறாங்க. சோ இந்த டெக்னாலஜி உலகம் ஃபுல்லா ஒண்ணுதான். இங்க படிக்கிற பையன் டென்த் பிளஸ் டூ வரைக்கும் இங்க படிச்சுட்டு காலேஜுக்கு வெளியூர் போய் படிக்கிறான். அப்ப எல்லா கல்வியும் ஒரே தரத்துல இருக்கும். அங்க போய் படிக்கிற மாணவனுக்கு இங்கிலீஷ் புரியல, இல்ல அங்க இருக்கிற மேக்ஸ் புரியலன்னு சொன்னா ஏன் இதெல்லாம் எனக்கு சிலபஸ்ல வரலன்னு சொல்லுவான். எனவே சிலபஸ் என்பது இந்தியா முழுக்க ஒன்னா இருக்கணும். இப்படி மூணு வெவ்வேறு மூன்று பிரிவுகள் கொண்ட சிலபஸ்கள். ஸ்டேட் போர்டுனா இப்ப தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு வேற, கர்நாடகா ஸ்டேட் போர்டு வேற வரும். இதுக்கு அடுத்ததாக எக்ஸாம்ஸ், இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ். இன்னைக்கும் நீங்க தமிழ்நாட்டுல மிக பெஸ்ட் காலேஜஸ் இன்ஜினியரிங் காலேஜஸ் எடுத்தா விஐடின்னு சொல்றோம், ஐ மீன் எஸ்ஆர்எம்னு சொல்றோம், சத்யபாமான்னு சொல்றோம், அதுக்கப்புறம் இது மாதிரி பல காலேஜ் சொல்றோம். இவங்க ஓ பிட்ஸ் பிலானிம்பாங்க. இது எல்லாத்துக்கும் ஒன்னொன்னுக்கும் தனித்தனியா அவங்க வைக்கிற என்ட்ரன்ஸ்ல நீங்க பாஸ் பண்ணினால் மட்டுமே தான் நீங்க போக முடியும். அப்போ இது எல்லாத்துக்கும் தனித்தனி எக்ஸாம் தனித்தனியா ப்ரிப்பேர் பண்ணணும். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நாள்ல இருக்கும். சில நேரங்கள்ல அது நடக்கிற அன்னைக்கும் அடுத்தது நடக்கிறதுக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் இருக்கும். சென்டர்ஸ் எஸ்பெஷலி சேலம் போன்ற பக்கத்துல இருக்கிற கிராமங்கள் படிக்கிறவங்கள சில இதுல சேலத்துல இருக்காது, இல்ல தருமபுரியில இருக்கிறவங்களுக்கு சேலத்துக்கு போக வேண்டியிருக்கும். இது அடுத்தடுத்து மூணு நாள் கேப்ல வந்ததுன்னா அவங்க படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்றது கஷ்டமாக இருக்கும். எனவே இது எல்லாத்தையும் ஒரே எக்ஸாமா, ஜிப்மருக்கு தனி எக்ஸாம், இதுக்கு தனி எக்ஸாம் இல்லாம ஒரே எக்ஸாம நேஷனல் எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட், இது நேஷனல் முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து நடத்தப்படுற ஒரு எக்ஸாம். இதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய லாபம் நீட்ல என்னன்னு சொன்னா, இப்ப நம்ம சிறந்த இன்ஜினியரிங் காலேஜ்னு சொன்னாங்க. இந்த காலேஜ்ல எல்லாம் போய் பாருங்க, விஐடி ஆக இருக்கட்டும், எஸ்ஆர்எம் ஆக இருக்கட்டும், இது எஸ்எஸ்என் ஆக இருக்கட்டும், போய் பாத்தீங்கன்னா மூணுல ஒரு மாணவர் தான் தமிழராக இருக்கிறார்கள். மூன்றில் இரண்டு இரண்டு பங்கு மாணவர்கள் மற்ற மாநில மாணவர்களாக இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு மெடிக்கல் காலேஜை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல அவங்களுக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் எதுக்கு இங்க காலேஜ்? இதனால என்ன பண்ணிருக்காங்க, நீட்ல எந்த மாநிலத்தில் அந்த கல்லூரி இருக்கிறதோ அந்த கல்லூரி நேட்டிவ் நேட்டிவிட்டின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தில் தான் நான் படித்தவன் சர்டிபிகேட் கொடுத்தாதான் நீங்க எண்பத்தைந்து சதவீத மாணவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்களை தான் சேர்க்க முடியும். இப்ப தமிழ்நாட்டுல ஆறாயிரத்தி ஐநூறு சீட் இருக்குங்க. அதுல மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது சீட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ், மீதி மூவாயிரம் பிரைவேட். அந்த பிரைவேட்ல பாதி சீட்டு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டால அவங்களுக்கு போயிடும். அதுல ஒரு வருஷத்துக்கு இருபத்தைந்துல இருந்து முப்பது லட்சம் ரூபாய் ஃபீஸ். நீங்க மெரிட்ல உங்களுக்கு அந்த மூவாயிரத்தி முந்நூறு ஸ்டேட் போர்டு கவர்மெண்ட் காலேஜ்ல கிடைக்கலன்னா நீங்க மெரிட் வழியாக பிரைவேட் காலேஜுக்கு போனா உங்களுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஃபீஸ் வருஷத்துக்கு. அப்ப நீங்க மெடிக்கல் முடிச்சுட்டு வரத்துக்கு பிரைவேட் காலேஜ்ல மெரிட்ல போனா கூட ஒரு கோடி ரூபாய் ஆகும். ஆனால் ஸ்டேட் போர்டுல ஐ மீன் அரசு கல்லூரிக்கு போனா உங்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் தான் ஃபீஸ். எக்ஸாமினேஷன் ஃபீஸோட நாற்பதாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு வரும். ஈவன் நீங்க நான் மெட்ராஸ்ல இருக்கிற என்னுடைய குழந்தைக்கு மெட்ராஸ்ல கிடைக்கல, கோயம்புத்தூர்ல இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல கிடைச்சதுன்னா அங்க போய் ஹாஸ்டல்ல தங்கினா கூட மாசம் இருபதாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு ரெண்டு மூணு லட்சம் ரூபாயில முடிக்க முடியும். இது கொஞ்சம் லோனை போட்டு யாரா இருந்தாலும் படிக்கலாம். சரி, தமிழகத்தில் இருக்கும் ஒரு நடுத்தர வர்க்க நல்லா படிக்கும் மாணவன் இங்க இருக்கிற தமிழ்நாட்டு காலேஜ்ல மட்டும்தான் சேர முடியும். இந்த மூவாயிரம் சீட்ல இல்லைங்க. இப்ப அந்த எண்பத்தஞ்சு பர்சன்ட் லோக்கல் மாணவர்ங்கிறது, மீதி பதினஞ்சு பர்சன்ட் ஆல் இந்தியா கோட்டா. இப்ப இந்தியா முழுக்க அரசு கல்லூரிகள்னு சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் சீட் இருக்குங்க. அந்த ஐம்பத்தஞ்சாயிரம் சீட்ல நீங்க பதினஞ்சு பர்சன்ட் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் சீட்டுக்கு தமிழக மாணவர்கள் போட்டி போடலாம். அப்ப என்னுடைய மகளை நான் மருத்துவராகணும்னு ஆசைப்பட்டா, மருத்துவம் விஜய் கூட பேசியிருக்காரு, எல்லாருமே மருத்துவராகணும்னு ஆசைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டால் தமிழகத்துல இருக்கிற மூவாயிரத்தோட இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒன்பதாயிரம் அந்த பதினஞ்சு பன்னெண்டாயிரம் அரசு காலேஜில் கிடைக்கணும் தாங்க நான் வேலை செய்வேன். ஒரு வருஷம் இல்ல ரெண்டு. இன்னொன்னு, மருத்துவர் ரவீந்திரநாத்னு சொல்லி ஏ கே ராஜன் கமிட்டியில இருந்தவர், அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க. இன்றைய சூழ்நிலையில் கல்லூரி அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு ஸ்பெஷல் கோட்டா கொடுக்கணும், மற்றபடி அரசு கல்லூரியாக தமிழ் மாநில அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நீட்டு கியூட்டு தேவை அப்படின்னு போட்டார். அவரை நான் ஜெயா பிளஸ்ல ஒரு இதை சந்திச்சப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொல்றது மாநில அரசு கல்லூரிக்கு தேவையில்லைங்கிறாரு. அப்ப நான் கேட்டேன், அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் நீட் தேவையில்லையான்னு சொன்னேன். நீட்டுனா நேஷனல் எலிஜிபிலிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட், வேணா ஸ்டேட்டுக்கு தனியா நடத்திக்கிட்டோம் அப்படின்னாரு. அப்ப அவரே இன்னொன்னு சொன்னாரு, பிளஸ் டூல ஒருத்தன் கம்மியா மார்க் வாங்கிட்டான்னு சொன்னால் அத்தோட அவனுடைய எதிர்காலமே போயிடுது. வேற நீட்டு மூணு அட்டம்ப்டுக்கு மேலையும் பண்ணலாம். சோ ஒரு வருஷம் தவறு பண்ணா கூட டாக்டர் தான் ஆகணும் என்ற லட்சியம் கொண்டவன் இன்னொரு வருஷம் படிக்கலாம். அப்படி இருக்கிறதுனால என்னை பொறுத்தவரை தேர்வுகள் தேவை, ஆனா மாநிலம் நடத்திக்கணுங்கிறார். அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், தமிழ்நாடு மாநில தேர்தல் ஒருத்தன் எழுதினான்னா அவன் இதுக்கு அப்ப ஜிப்மருக்கோ இல்ல கேரளா அரசு கல்லூரிக்கு போனா நீட் எழுதுனா அப்ப எழுதிதான் ஆகணும் அப்படிங்கிறார். எனவே கல்வியாளர்களிடையே கூட தெளிவான தெளிவு இல்லை. அவர் என்னோடு தனிப்பட்ட விவாதத்தில் ஓப்பனாக ஒற்றுக்கொண்டார் நீட் தேவை என்று. ஆனால் இன்னைக்கும் டிவியில வந்து மாத்தி சொல்றார். ஏ கே ராஜன் கமிட்டின்னு ஒரு நீதிபதி கமிட்டியை போட்டாங்க. ஏ கே ராஜன் கமிட்டியுடைய முழு அறிக்கையை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னு சொன்னால் அவர் கொடுத்திருக்கிறதுல கொடுத்திருக்கிற டேட்டால ரெண்டு விஷயம் மாத்திரம் கொஞ்சம் ஹைலைட் பண்ணியிருக்காரு. ஒண்ணு வந்து ரிப்பீட் மாணவர்கள் அதிக முறை பேர் குவாலிஃபை ஆறாங்க. ரெண்டாவது கோச்சிங் படிக்கிறவங்க மட்டுமே தான். இத ஆர்டிஐல போட்டு கோயம்புத்தூர்ல இருந்து வந்து கேட்டாங்க, உங்களுக்கு எத்தனை பேர் கோச்சிங் கிளாஸ் படிச்சுட்டு வந்தாங்கிறதுக்கு எங்க இருந்து ரெக்கார்டு இருக்குன்னா எங்க கிட்ட அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு இல்லைன்னு தமிழக அரசு சொல்லிடுச்சு. ஆனால் ஏ கே ராஜன் இல்லாத டேட்டாவை அவராக போட்டிருக்காரு. இன்னும் ஏ கே ராஜன் கமிட்டி அந்த ரெக்கமெண்டேஷன் ஃபுல்லா படிச்சா அவருடைய ரெக்கமெண்டேஷன் என்பது அந்த டேட்டாவின் அடிப்படையில் கூறாம முன்னாடி எழுதின ரெக்கமெண்டேஷனை முன்ன பின்னாடி போட்டார். அந்த ஃபுல்லா அதை படிச்சு அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணால் திரு அதில் இரண்டாவது உறுப்பினராக இருந்த ரவீந்திரநாத் என்ன சொல்றாருன்னா, நான் ஏ கே ராஜன் கமிட்டியை கோட் பண்ண மாட்டேங்க, அதை ஒழுங்கா படிச்சா நீட் தேவைன்னு தான் அது உறுதிப்படுத்தும் அப்படின்னு அவர் என்கிட்ட பர்சனலா சொன்னதுங்க. எனவே நீட் வேண்டாம் என்று ஒருவர் கூறினால் கல்வி தந்தைகள் என கொள்ளையடிக்கும் பணக்கார அரசியல்வாதிகளுக்கு உதவி செய்யறதுக்கு தாங்க. இதுக்கு ரொம்ப எளிமையா புரியணும்னு சொன்னா, திமுகவின் பொருளாளராக நீண்ட காலம் இருந்த ஆற்காடு வீராசாமி தந்தி டிவியில ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாருங்க. என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்க எப்படி சார் தேர்தலுக்கு பணம் கலெக்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டா, தேர்தலுக்கு வந்துருச்சுனாலே இவ்வளவாவது வேணும் அப்படின்னு கலைஞர் என்கிட்ட சொல்லுவாருங்க. நான் என்ன பண்ணேன், தொழிலதிபர்கள்லாம் கான்டாக்ட் பண்ணுவேன். என்னுடைய லிஸ்ட்ல முதல் லிஸ்ட்ல எப்பயுமே இருப்பவர் அண்ணாமலை செட்டியார் இருப்பாருங்க. அவருக்கு நான் போன் பண்ணி, ஐயா நீங்க இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஜாஸ்தியா ஒரு அமௌண்ட் சொல்லுவேன். அவர் அதுக்கு அவ்வளவு முடியாதுன்னு ஏதோ ஒருத்தவங்க அவர் ஏன் கொடுக்கறார் அப்படின்னு கேட்டப்ப, வருடா வருடம் மெடிக்கல் காலேஜ்ல நாங்க ரேங்க் லிஸ்ட் போட்ட உடனே அந்த ரேங்க் லிஸ்ட அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. அரசாங்க சீக்கிரட்டான rank list, medical college rank list, அந்த லிஸ்ட்ல இருக்கிற ரேங்க் ஹோல்டர்ஸ் எல்லாம் அண்ணாமலை காலேஜ்ல மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்ததாக அவர் போட்டுட்டு அவங்கெல்லாம் சேரல அப்படின்னு காட்டிட்டு அந்த சீட்டை அவர் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு மாத்திக்கிட்டு அதுலேயும் கோடிகளை சம்பாதிப்பார் அப்படின்னு இதை ஓப்பனா டிவி சேனல்ல வந்து திரு இவர் ஆற்காடு வீராசாமி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு உதா உங்களுக்கு இன்னும் புரியணும்னா, கேரளால உங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் டொனேஷன் ஸ்கேம்ல சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு சொந்தமான பிஷப் ஒருத்தர் மாட்டிக்கிட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. சோ இது வந்து மதவாதிகள் இவங்களை விட மோசமாக நடந்து கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். ஒரு சிஎஸ்ஐ ஸ்கூல்ல ஒரு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துல சம்பாதிச்சாருன்னு மோகன் சி லாசரஸ் பேசுறாங்க. எனவே கல்வி கூடங்கள் மதவாதிகளிடம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் உறுதியாகும். எனவே விஜய் வந்து இதை பத்தி பேசுறது விஜய் சீமான்லாம் வந்து நீட் தேவை தேவையில்லைங்கிறது பைத்தியம். அடுத்தது கன்கரண்ட் லிஸ்ட்ல மாத்த முடியும், மாத்தணும்னு நான் கேட்கிறேன். அப்படி மாத்தணும்னு சொன்னா கூட தடுத்துடுவாங்க, ஆனாலும் நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. சார், ஒரே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அரசியல் சட்டத்துல எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அது உச்ச நீதிமன்றம் உறுதி செய்ய வேணும். சட்டசபை பாஸ் பண்ணாலும் சரி, ஜனாதிபதி கையெழுத்து போட்டாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து இல்ல பார்லிமெண்ட் பாஸ் பண்ணி ஜனாதிபதி கையெழுத்து போட்டு சட்டம் போட்டாலும் அந்த சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்றதுக்கு நீதித்துறைக்கு உரிமை இருக்கு. இந்தியாங்கிறது மூன்று விதமான இது இருக்கு. ஒண்ணு லெஜிஸ்லேச்சர், சட்டம் பாஸ் பண்ற பார்லிமெண்ட் அல்லது சட்டசபை. ரெண்டாவது அத்தாரிட்டி, கவர்னர் மற்றும் ஜனாதிபதி. மூணாவது உங்களுக்கு ஜுடிஷியரி. ஜுடிஷியரி தான் அல்டிமேட். இப்ப உதாரணமாக இப்பொழுது இதை வந்து அப்படியே பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்றது, இது எலெக்ஷன் பாண்ட் ஸ்கீம். ஏன்னா அது சட்டத்துக்கு அடிப்படைக்கு விரோதமாக இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நீதிபதிகளே நீதிபதிகளே நியமிக்கும் இந்த கலோஜியம் கலோஜியம் திட்டத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லி என்ஜேஏசின்னு ஒரு பில் போட்டு அதை பல்வேறு சட்டசபைகளிலும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளை தாண்டி பல்வேறு சட்டசபை அவைகளிலும் மூன்றில் இரண்டு மெஜாரிட்டியோட பாஸ் பண்ணி அனுப்பிச்சும் கூட அவற்றை உச்ச நீதிமன்றம் செல்லாதுன்னு சொல்லியாச்சு. அதனால இனிமேல இதை கன்கரண்ட் லிஸ்டுக்கு மாத்துறதோ அல்லது இதை உங்களுக்கு ரிசர்வேஷன் ஐம்பது சதவீதத்துக்கு மேல தூக்குவேன்னு சொல்றதெல்லாம் சட்டப்படியான தவறு. இதையெல்லாம் ராகுல் காந்தியோ விஜயோ பேசுவது மக்களை பிரிவினை செய்து பிளவுவாதம் தூண்டுறதுக்கு தான் தவிர மக்களுக்கு நல்லது செய்வதற்கு அல்ல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.